இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றால் அந்த நாமமும் இயேசு என்ற நாமத்துக்குள்ளா இருக்குது. ஹல்லேலூயா. எல்ஷடாய் என்றால் அந்த நாமமும் இயேசுவின் நாமத்துக்குள்ளா இருக்குது. நீங்க இயேசு என்ற நாமத்தை சொன்னாலே எல்ஷடாய் என்ற நாமத்தை சொல்றீங்க. ஹல்லேலூயா. இயேசு என்ற நாமத்தை சொன்னாலே எல்ரோய் என்ற நாமத்தை சொல்றீங்க. இயேசு என்ற நாமத்தை சொன்னாலே யெகோவா நிசி என்ற நாமத்தை சொல்றீங்க. ஹல்லேலூயா. அதான் அதனுடைய அர்த்தம். வானத்தின் கீழே பூமியிலே மனுஷர்களுக்குள்ள நீங்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு வேறு ஒரு நாமம் இல்லை. அதுக்காண்டி எல்லா நாமத்தையும் தள்ளிவிடவில்லை. எல்லா நாமத்தையும் இந்த இயேசு என்ற நாமத்துக்குள்ள. அதுதான் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகமே எதற்காக எழுதப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதுவரை பிதா யெகோவா என்ற தெய்வத்தை ஆராய்த்து வந்தார்கள். இப்போ யெகோவா தெய்வம் அவர் இயேசுவா பூமிக்கு இறங்கி வருகிறார். இந்த இயேசு என்ற நாமத்தை முக்கியப்படுத்த பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இயேசு நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. நீங்கள் போய் ஒருத்தர வீட்டில் போய் வாட்சி பார்க்கணும். உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்கு. வீட்டில் போய் என்ன செய்யணும்? நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வாட்சி பாருங்க. அதில் ஃபுல்லாக இயேசுவின் நாமத்தினாலே. இதை வச்சு ஒரு சபையை உண்டாயிட்டு. என்ன சபை? Only Jesus. Bible அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எப்படி எதுக்காக எழுதப்படும்? இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் அப்படின்னு இருக்கு. நாம எப்படி ஞானஸ்நானம் கொடுக்கிறோம்? பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்குறோம் நாம. ஆனால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் என்ன எப்படி ஞானஸ்நானம் கொடுத்துருப்பாங்கன்னா இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பிரைஸ் லார்ட் 8ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சு பாருங்க. Glory to Jesus. வாசிங்க வாசிங்க. இவர்கள் வந்த பொழுது பெறாமல் 8:15 கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே, கர்த்தராகிய இயேசுவின் உடனே இதை வச்சு ஒரு புது கொள்கை, புது என்னது டாக்டரின் உண்டாக்கிட்டாங்க. என்ன டாக்டரின்? இயேசுவின் நாமத்தில் தான் நாம் ஞானஸ்நானம் கொடுக்கணும். அப்படி அல்ல. எதுக்காக இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எதுக்கு எழுதப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இயேசுவின் நாமம் தான் இன்னைக்கு முக்கியம் என்பதை காட்டுவதற்காக எழுதப்பட்டது அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம்.